பிரான்சில் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக சமகால உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தாயோ கடுமையான நிலைப்பாட்டை கொண்டுள்ள நிலையில் திருமணங்கள் தொடர்பில் கெடுபிடிகளை முன்வைத்துள்ளார். பிரான்சில் வாழ்க்கை துணைகளான ஆணோ பெண்ணோ விசா இல்லாத சூழ்நிலையில் இருக்கும்போது திருமணத்தை தடை செய்வதை நோக்கமாக கொண்ட ஒரு சட்ட மூலத்திற்கு உள்துறை அமைச்சர் ஞாயிற்றுக்கிழமை தனது ஆதரவை வழங்கினார். பிரெஞ்சு நாட்டவருக்கும் விசா இல்லாத வெளிநாட்டவருக்கும் இடையிலான திருமணங்களின் நிலைமை குறித்து ஊடகம் ஒன்றுடன் இடம்பெற்ற செவ்வியில் இந்த கருத்தை வெளியிட்ட அமைச்சர் இதற்கு ஆதரவு வெளியிட்டார். கடந்த 2023ஆம் ஆண்டு பேசிய பகுதியில் நடைபெற்ற திருமணம் ஒன்றை அந்த பகுதியின் சுயாதீன மேயரும் தீவிர வலதுசாரிகளுக்கு நெருக்கமானவரும் ராபர்ட் மெனார்ட் தடுத்து நிறுத்தினார். 23 வயதான அல்ஜீரியருக்கும் அவரது 29 வயது பிரெஞ்சு துணைக்கும் இடையிலான திருமணத்தை நடத்த விடாமல் தடுத்துள்ளார். நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயமுள்ள ஒருவரை திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கப் போவதில்லை என எச்சரித்தார். போலீசாருக்கு அறியப்படாதவர் மற்றும் 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிரான்ஸை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டு குறித்த இளைஞன் உடனடியாக கைது செய்யப்பட்டு நிர்வாக தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டார். 2 வாரங்களுக்கு பிறகு அல்ஜீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். இந்த நிலையில் மேயருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு விசாரணைக்கு வந்துள்ள நிலையில் அவரது செயலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். சட்டவிரோதமாக தங்கியிருப்பவரை திருமணம் செய்து அவரை நாட்டில் தங்க வைக்க முடியும். எனினும் நான் மேயரின் செயலை ஆதரிக்கின்றேன். சட்டங்கள் மோசமாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதை மாற்றியமைக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன். இந்த திட்டம் நீதியமைச்சர் ஜெரால்ட் டார்மனாவின் குரல் மூலம் அரசாங்கத்தால் ஆதரிக்கப்பட வேண்டும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். மேயருக்கு நீதிமன்றங்கள் மனு அனுப்பியது குறித்து கேட்டபோது பொது ஒழுங்கை பற்றிய அக்கறை கொண்ட மேயர்தான் நீதிமன்றத்தின் முன் நீதிபதிகள் முன் நிறுத்தப்பட்டுள்ளார் என அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிலையில் பிரான்சில் வருங்கால வாழ்க்கை துணைவர்களில் ஒருவர் சட்டவிரோதமாக நாட்டில் வசிக்கும் போது திருமணத்தை தடை செய்வதை நோக்கமாக கொண்ட சட்டமூலம் வியாழக்கிழமை செனட்டில் ஆராயப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.